ராஜி வந்து கதிர்க்காக தான் ஃபர்ஸ்ட் பிரைஸை விட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு டைரக்டா நவீனே வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான காரை போய் ராஜி கையில கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல வந்து மீனாவை நினைச்சு பாண்டியன் வந்து ரொம்பவே பெருமைப்பட்டு இருக்காரு. இந்த சக்திவேல் குமாரோட சூழ்ச்சியில சிக்காம மீனா வந்து தெளிவா தப்பிச்சு ரொம்பவே சாதுரியமா செயல்பட்டு எல்லாருக்கிட்டுமே நல்ல பேர் எடுத்துட்டாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து மீனாவை தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜியை பார்த்தோம்னா கதிர்க்காக வந்து கஷ்டப்பட்டு டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ற அளவுக்கு டேலண்ட் இருந்தாலுமே அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணி கதிருக்கு பிடிச்ச பைக்கை ஜெயிக்கணுங்கிறக்காகவே வீம்புக்குனே வந்து செகண்ட் பிரைஸ் வின் பண்ணி அவங்க வந்து கதிருக்கு பெருமை சேர்த்துட்டாங்க. ஊருக்குள்ள இருக்க எல்லாருமே வந்து உங்க ரெண்டு பேரையும் தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி மருமகள்லாம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா, அப்படி பேசுறாங்கம்மா அப்படி சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து ராஜி மீனாவை ரொம்பவே பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலேயே போய் எப்பயுமே செலவே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிற பாண்டியன் வந்துட்டு ராஜி மீனாக்காக கேக்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு கேக்லாம் கட் பண்ணி ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருந்துகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அடுத்த நாள் காலையில வந்து ராஜி வந்து ரொம்பவே சோகமா உட்கார்ந்திருக்காங்க. அப்ப கதிர் வந்து ராஜி கிட்ட பேசுறாரு. என்னாச்சு ராஜி, ஏன் சோகமா இருக்கு அப்படி சொல்லி கதிரே வந்து கேக்குறாரு. இல்ல செகண்ட் பிரைஸ் பைக்கை வந்து நேத்தே அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சுன்னு அனுப்பவே இல்ல. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு, அவங்க பைக் அனுப்ப மாட்டாங்க போல, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க போல. உனக்காக தான் நான் கஷ்டப்பட்டு இது எல்லாமே பண்ணேன், கடைசியில அவங்க ஏமாத்திட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. உனக்காக ஆசை ஆசையா நான் வந்து அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணேன், ஆனா என்னோட கனவு எதுவுமே நிறைவேறாம போயிரும் போல. மாமா வேற ரொம்பவே நம்பிக்கையா இருக்கிறாரு, உனக்காக நான் வந்து பைக் வின் பண்ணிட்டேன், பைக் வீட்டுக்கு வரப்போதுன்னு சொல்லி அவருமே வந்து நம்பிக்கையா இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லார்ட்டையுமே வேற சொல்லியாச்சு. இப்ப மட்டும் அவங்க பைக் அனுப்பாம இருந்தாங்கன்னா அது எனக்கு தானே அசிங்கமா இருக்கும், அதை நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்கு அப்படி சொல்லி ராஜி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ராஜி கிட்ட பேசுற கதிர் வந்துட்டு, நீ ஒன்னும் கவலைப்படாத ராஜி, உனக்கு பைக் கிடைக்குதோ இல்லையோ, நீ போட்டியில வின் பண்ணிட்டேல, அந்த ஊர்க்காரங்க மத்தியில உன்னோட டேலண்டை நிரூபிச்சிட்டேல, உன்னோட டேலண்ட் என்னங்கிறது உனக்கு தெரிஞ்சா போதும், அதுக்காக பிரைஸ் எல்லாம் ஜெயிக்கணும்லாம் நீ எதிர்பார்க்காத, பைக் வந்தா வருது வராட்டி போகுது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது, என்கிட்ட தான் சைக்கிள் இருக்குல்ல, அதை வச்சு நான் ஒர்க்குக்கு போய்க்கிறேன், நம்ம பின்னாடி சம்பாரிச்சு பைக் வாங்கிக்கலாம், அதான் நீ போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிருவேல, கண்டிப்பா வந்து உனக்கு வேலை கிடைச்சிரும், நீ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு அந்த காசுல பைக் வாங்கி கூட எனக்கு அதுவே போதும், அது வரைக்கும் எனக்கு பைக்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படி சொல்லி கதிர்மே வந்து ரொம்பவே பெருந்தன்மையா ராஜிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னதான் வந்து கதிர் ராஜிக்கு ஆறுதலா பேசிக்கிட்டு இருந்தாலுமே அதை சுத்தமா ராஜினால ஏத்துக்கவே முடியல. இன்னுமே பைக் வரலையே அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் ராஜியோட மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த கோயில்காரங்க வந்து ராஜிக்கு பைக் அனுப்புறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப யாருமே எதிர்பார்க்காத டைம்ல அங்க வர நவீன் வந்துட்டு கோயில்காரங்களை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இத்தனை வருஷமா நடந்த போட்டியில வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணது நான் தான், ஆனா இந்த வாட்டி எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு, ஆனா ஆக்சுவலா இது எனக்கு கிடைக்க வேண்டிய பிரைஸே கிடையாது, உண்மையிலேயே வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்க வேண்டியது ராஜிக்கு தான், ராஜி விட்டு கொடுத்தனால தான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு, அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலா என்ன விட ராஜி தான் வந்து நல்லாவே டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருந்துச்சு. நடந்த உண்மை என்ன தெரிஞ்சுன்னா நீங்களே வந்து என்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிருவீங்க. ராஜி வந்து செகண்ட் பிரைஸ் ஆனா பைக் தான் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கு, அது அவங்களோட ஹஸ்பண்டுக்காக வந்து செகண்ட் பிரைஸ் வின் பண்ணணும்னு நினைச்சிருக்கு. ராஜியோட ஹஸ்பண்ட் கிட்ட பைக் இல்லையாமா, அதனால தான் வந்து இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படியாவது வீட்டுக்கு போறப்ப ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸா வந்து பைக்கை கொண்டு போகணும்னு சொல்லி நினைச்சிருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன காரையே விட்டுட்டு பைக்கு கிடைச்சாலே போதும் சொல்லி ராஜி முடிவு பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப வீம்புக்குனே வந்து அதோட டேலண்ட்டை ப்ராப்பரா காட்டாம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கப்பே நின்றுச்சு.
இதை புரிஞ்சுக்காம நீங்களுமே வந்து ராஜிக்கு வந்து செகண்ட் பிரைஸ் கொடுத்துட்டீங்க. ஆனா இது எல்லாமே வந்து ராஜியோட திட்டப்படி தான் நடந்திருக்கு. உண்மையை சொல்ல போனா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து ராஜிக்கு தான் கிடைக்கணும். இந்த உண்மையை நான் உங்ககிட்ட அப்பயே சொல்லி இருந்திருக்கணும், நான் சொல்லாம மறைச்சிட்டேன். இத்தனை நாளா உங்க எல்லாரும் முன்னாடியுமே ஜெயிச்சுக்கிட்டே இருந்துட்டு என்னால தோக்கறதுக்கு மனசு வரல. அதனாலதான் வந்து அந்த உண்மையை நான் உங்ககிட்ட அப்ப சொல்லாம மறைச்சிட்டேன். இருந்துமே வந்து என்னால இதை இப்ப ஏத்துக்கவே முடியல. எனக்கா நீங்க ஒரே ஒரு உதவி பண்ணணும், இந்த காரை போய் நீங்களே ராஜி கிட்ட கொடுத்துறீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து உண்மையா ராஜி கைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நவீனே வந்து டைரக்டா கோயில் கமிட்டி பேசிடுறாரு. அப்ப ஊர்க்காரங்கிட்ட எல்லாமே கலந்து பேசுற கோயில்காரங்க வந்துட்டு நவீன் சொல்றதும் சரிதான், நவீன் சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து ராஜிக்கு தான் போகணும், செகண்ட் பிரைஸ்மே வந்து ராஜிக்கு தான் போகணும். ஏன்னா ராஜி வந்து அவங்களோட வீட்டுக்காரருக்காக தான் வந்து பைக் வின் பண்ணணும்னு நினைச்சிருக்கு. அது ஆசைப்பட்டபடியே வந்து அவங்களோட வீட்டுக்காரருக்கு வந்து பைக்கை கொடுத்துடலாம். அதே மாதிரி ராஜியோட திறமைக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நவீன் சொன்னபடியே வந்து காரையுமே போய் ராஜி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி கோயில்காரங்களுமே முடிவு பண்ணிடுறாங்க. அப்ப நவீனை கூப்பிட்டு பேசுற கோயில்காரங்களுமே வந்துட்டு இந்த பிரைஸை நாங்க கொடுக்கறத விட நீ உன் கையால கொடுத்தா நல்லா இருக்கும்பா, நீ எங்க கூட வா அப்படி சொல்லி அவரையும் கூப்பிட்டுக்கிறாங்க. இங்க கோயில்காரங்க எல்லாம் கார் பைக் ரெண்டையுமே எடுத்துட்டு ஊருக்கு வராங்க அப்படிங்கிற விஷயமே தெரியாம இன்னுமே வந்து அந்த செகண்ட் பிரைஸ் பைக் வரலையே அப்படி சொல்லி ராஜி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதே சோகத்தோட ராஜி வந்து காலையில காலேஜ் கிளம்பலாம்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே வராங்க. கரெக்டா இப்போ ஊர்க்காரங்களுமே வந்து அங்க வந்துடுறாங்க. உடனே சந்தோஷப்பட்டு வீட்டுக்குள்ள போற ராஜி வந்து கதிரை கூப்பிடுறாங்க. நீ சொன்ன மாதிரியே வந்து கோயில்காரங்க பைக் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, வேமா வெளியே வா கதிரு, உன் கையில தான் நான் பைக் வாங்கணும், வேமா வா கதிரு அப்படி சொல்லி ராஜி வந்து கதிரை கூப்பிட்டு வீட்டுக்கு விட்டு வெளியே வராங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து ராஜி பிரைஸ் வாங்க போறதை பாக்கறதுக்காக சந்தோஷமா வீட்டை விட்டு வெளியே வராங்க. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் மத்தியில வீம்புக்குனே கோமதி வந்து வீட்டுக்கு வெளியே நின்னுகிட்டு இந்த முத்துவேல் சக்திவேல் காதுல கேட்கற மாதிரியே சவுண்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாண்டியன் வீட்டுக்கு வெளியே ரொம்பவே சவுண்டா இருக்கு, இந்த பாண்டியனோட பசங்க தான் ஏதாவது போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருப்பாங்க, வாங்கனே போய் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுல ஏதாவது பிரச்சனை தான் நடக்கும் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சக்திவேல் வந்து முத்துவேலை கூப்பிட்டு வீட்டுக்கு வெளியே கிளம்பி வராரு. அப்ப முத்துவேல் சக்திவேல் கண்ணு முன்னாடியே வந்துட்டு செகண்ட் பிரைஸ் ஆன பைக்கை வந்து ராஜி கையில வந்து கொடுத்துறாங்க. இதை பார்த்ததுமே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பயங்கரமான கோவம் வருது. பாருங்க நம்ம வீட்டு பிள்ளை என்னெல்லாம் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, படிக்கிற பிள்ளைய வந்து வேலைக்கு அனுப்பிச்சு விடுறாங்க, இப்ப பார்த்தனா டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி அந்த பிள்ளையை வின் பண்ண வச்சு அந்த பைக்ல வந்து இவங்க வாழ்க்கையை ஓட்டலாம்னு பாக்குறாங்க. இதை நமக்கு தெரியணுங்கிறக்காகவே தானே இவங்க சத்தம் போட்டு பேசியிருக்காங்க அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து சம்பந்தமே இல்லாம முத்துவேல கோவப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பைக் சாவியை வாங்கினதுமே ராஜி வந்து அதை உடனே போய் கதிர் கையில கொடுத்துறாங்க. நான் உங்ககிட்ட போட்ட சவால ஜெயிச்சிட்டேன் கதிரு, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு உனக்கு பைக் வாங்கி கொடுத்துட்டேன், நான் வேலைக்கு போற வரைக்கும் நீ வெயிட் பண்ண வேண்டாம், இதுக்கப்புறம் நீ வேலைக்கு சைக்கிள்லயும் போய் கஷ்டப்பட வேண்டாம், இந்த பைக் சாவியை வச்சுக்கோ, இனிமேல் நீ வேலைக்கு போறப்ப பைக்லயே போ அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமா பைக் சாவியை வந்து கதிர் கையில கொடுத்துறாங்க. ராஜி வந்து சந்தோஷமா சிரிச்சிட்டு நிக்கிறத பார்த்ததுமே ஊர்க்காரங்க வந்து மறுபடியும் ராஜி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட எல்லாமே முடியலமா, உனக்கு இன்னொரு பெரிய கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்கு, உங்ககிட்ட இந்த நவீன் பேசணும்னு சொன்னா அப்படி சொல்லிட்டு ஊர்க்காரங்க நவீனை கூப்பிட்டு வராங்க. அப்ப ராஜி கிட்ட வந்து பேசுற நவீன் வந்துட்டு நீ உங்க வீட்டு ஆளுகளையும் ஊர்க்காரங்களையும் ஏமாத்தலாம் ராஜி, ஆனா எனக்கு தெரியும் நீ தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு தகுதியான ஆளு, நீ விட்டு கொடுத்தனால தான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கு, இதை நான் ஸ்டேஜ்லயே ஒத்துக்கிட்டு இருந்திருக்கணும், ஆனா என்னோட பொறாமனாலையும் இத்தனை வருஷமா ஜெயிச்சுக்கிட்டு இருந்த கர்வத்தினாலையும் வந்துட்டு இதை என்னால அப்ப ஏத்துக்க முடியல. நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்பவே யோசிச்சு பார்த்தேன், கண்டிப்பா வந்து திறமைக்கு தான் பரிசு கிடைக்கணும், அப்படி பார்த்தா ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன கார் வந்து உனக்கு தான் வந்து கிடைக்கணும், நீ உங்க வீட்டுக்காருக்கு பைக் வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஃபர்ஸ்ட் பிரைஸை விட்டு கொடுத்த, உன்னோட ஆசை இப்ப நிறைவேறிச்சு, நீ உன் வீட்டுக்காருக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்துட்ட, ஆனா இப்ப என்னோட ஆசை தான் நிறைவேறாம இருக்கு, நீ விட்டு கொடுத்ததுனால தான் எனக்கு இந்த கார் கிடைச்சிருக்கு, அதனால எனக்கு இந்த கார் வேண்டாம், நியாயப்படி பார்த்தனா இந்த காருமே வந்து உனக்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவி எடுத்து ராஜி கையில கொடுத்துறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ராஜி பாண்டியன் குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமே வந்து சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. ராஜிக்கு ஒரு செகண்ட் என்ன நடக்குதுன்னே புரியல. ராஜிமே வந்து கார் சாவியை வாங்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமா தான் இருக்காங்க.
அப்ப கோயில்காரங்களுமே வந்து ராஜியை வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ண நவீனே வந்து விட்டு கொடுக்குற அப்படி அவருக்கே வந்து உன்னோட டேலண்ட் என்னங்கிறது புரிஞ்சிருக்கு, நீ ஏமா வாங்க மாட்டேன்னு சொல்ற, தயவு செய்து வாங்கிக்கோமா அப்படி சொல்லிட்டு கோயில்காரங்களுமே வந்து வற்புறுத்தி கொடுக்குமே வேற வழியே இல்லாம ராஜி வந்து சாவியை வாங்கிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சோனியாக்கு ராஜி மேல பயங்கரமான பொறாம வருது. ஏற்கனவே இந்த வீட்டுல ராஜி மீனாவை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுல ராஜி பைக்கை வின் பண்ணது இல்லாம காரை வேற வின் பண்ணிருச்சு. இந்த ராஜி தலையில தூக்கி வச்சு ஆட போறாங்க அப்படி சொல்லிட்டு சோனியாக்கு ராஜி மேலேயும் மீனா மேலேயும் பயங்கரமான கோபமா வருது. இங்க ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்து ராஜி காரையும் பைக்கு வின் பண்ண சந்தோஷத்துல மூழ்கி இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போனதுமே ராஜி வந்து நான் பைக்கை மட்டும் தான் வின் பண்ணணும்னு நினைச்சேன், இந்த காரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், இது நமக்கு தேவையில்லாத செலவு தானே, நானும் எவ்வளவுதான் சொல்லி பார்த்தாலும் அந்த கோயில்காரங்க கேட்கவே மாட்டாங்க, அந்த காரை என்கிட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து கதிர்கிட்ட பேசி சமாளிக்க பாக்குறாங்க. அப்பதான் வந்து கதிருமே புரிஞ்சுக்கிறாரு, அப்ப நீ எனக்காக தான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸை விட்டு கொடுத்தியா, அப்ப உனக்குள்ள இவ்வளவு டேலண்ட் இருந்திருக்கு, ஏன் ராஜி இப்படி எல்லாம் பண்ற, எனக்கு பைக் பிடிக்கும் தான் நான் இல்லைன்னா சொல்லல, நமக்கு இப்ப பைக் தேவைப்படுதா நான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன காரை விட்டு கொடுத்து இப்படி பைக் ஜெயிச்சுட்டு வருவியா, ஏன் ராஜி இப்படி எல்லாம் பண்ற அப்படி சொல்லி கதிருமே வந்து ராஜி மேல இருக்க அக்கறையில பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப ராஜி கதிர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி பைக் வாங்கிட்டு வந்து உன்கிட்ட நான் கொடுத்துட்டேன், இனிமேல் நம்மளோட கஷ்டத்துல பாதி தீந்துரும், இனிமேல் நீ வேலைக்கு போறப்ப சைக்கிள் எல்லாம் போக தேவையில்ல, பைக்லயே வேலைக்கு போய்க்கோ. எனக்கு ஒரு ஐடியா தோணுது கதிரு, இந்த காரை வந்து நம்ம மாமா கிட்ட கொடுத்துடலாம், ஏன்னா சதீஷ் வீட்டாளுக வந்துட்டு அரசியை கல்யாணம் பண்ணணும்னா வந்து அரசிக்காக கார் கேட்டிருந்தாங்க, மாமாவே வந்து ஏற்கனவே கஷ்டத்துல தான் இருக்காரு, நம்ம என்ன வீட்டு வேலையை கூட சரியா பார்க்காம தான் இருக்கிறோம், இதுல மாமா வேற அவரோட ஃபுல் சேவிங்ஸுமே எடுத்து அரசிக்கு கார் வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அரசிக்கு கார் வாங்குறதுல எல்லா காசையும் போட்டோம்னா நம்மளால எப்படி அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், அதனால நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியா இந்த காரை வந்து நம்ம சதீஷுக்கு கொடுத்தலாமா அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து கதிர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்காங்க. இது நீ வின் பண்ணது ராஜி, என்கிட்ட என்ன நீ பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கிற, இது எல்லாமே உன்னோட முடிவு தான், நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரி அதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படி சொல்லி கதிருமே சொல்லிடுறாரு. இதனால டைரக்டா ராஜி வந்து பாண்டியன்கிட்டே போய் இந்த கார் சாவியை பிடிங்க மாமா அப்படி சொல்லிட்டு டைரக்டா பாண்டியன் கையிலே வந்து ராஜி கார் சாவியை கொடுத்துறாங்க. கார் சாவியை ஏமா ஏன்ட்ட கொடுக்குற, போய் கதிர்கிட்ட கொடு சொல்லி பாண்டியனுமே சொல்றாரு. அப்ப பாண்டியன் கிட்ட பேசுற ராஜி வந்துட்டு தங்கமயிலக்கா வந்து அரசியோட கல்யாணத்துக்கு அவங்களால முடிஞ்சது நகையை கொடுத்து உதவ போறாங்க. அதே மாதிரி தான் மீனாக்காவும் வேலைக்கு போறாங்க, அவங்க கிட்ட நகை இருக்கு பணமும் இருக்கு, அவங்களால முடிஞ்ச அளவு சப்போர்ட் அவங்களுமே கொடுக்க போறாங்க. நானும் கதிர் வந்து காலேஜுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம், எங்க கிட்ட பெருசா ஹெல்ப் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது, அரசியோட கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ற விதமா நினைச்சுக்கிட்டு இந்த காரை ஒரு சின்ன உதவியா எடுத்து ஏத்துக்கோங்க, காருக்காக நீங்க எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம், அரசிக்காக நீங்க இன்னொரு காரெல்லாம் வாங்க வேண்டாம் அப்படி சொல்லி பேசுற ராஜி வந்துட்டு இந்த காரையே வந்து அரசி கல்யாணத்துக்கு கிஃப்டா வச்சுக்கோங்க அப்படி சொல்லி ரொம்பவே பெருந்தன்மையா வந்து பாண்டியன் கையில கொடுத்துறாங்க. ராஜி பண்றதெல்லாம் பார்த்து பாண்டியன் வந்து கண் கலங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. இந்த சின்ன வயசுல இவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிற உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு ராஜி, இருந்தாலுமே வந்துட்டு இது நீ வின் பண்ணது, இது ஃபுல்லா உனக்கு தான் சேர வேண்டியது அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து எவ்வளவோ தூரம் ராஜிக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லி பாக்குறாரு. இருந்துமே வந்து ராஜி பிடிவாதமா இருக்கிறதால வேற வழியே இல்லாம ராஜியோட முடிவை வந்து பாண்டியனுமே ஏத்துக்கிறாரு. எப்படியோ ஒரு வழியா அரசிக்கு கார் வாங்குறதுக்காக வச்சிருந்த பத்து லட்ச ரூபா மிச்சமாயிருச்சு, இந்த காசை நம்ம வேற ஏதாவது பிரோஜனமா பயன்படுத்திக்கலாம் அப்படி சொல்லி பாண்டியனுமே சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. இங்கிட்டு இன்னொரு பக்கம் செந்தில் வந்துட்டு அதான் அரசி கல்யாணத்துக்கான காரை ராஜியே கொடுத்துருச்சு, இப்ப அந்த பத்து லட்ச ரூபா மீதி அப்படியே தானே இருக்கு, நம்ம கிட்ட வேற மீனா அப்பா வந்து வேலைக்கு காசு கேட்டிருந்தாரு, பேசாம இந்த பத்து லட்ச ரூபாய் எடுத்து மீனா அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டோம்னா நமக்குமே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும், அப்பா கிட்ட கூடிய சீக்கிரமே இதை பத்தி பேசணும் அப்படி சொல்லி இங்கிட்ட செந்திலுமே முடிவு பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணனுக்கு வந்துட்டு தங்கமயில் மேல பயங்கரமான கோவம் வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மீனா என்னடா குடும்பத்துக்கு அவ்வளவு பேரை சம்பாரிச்சு கொடுத்துருக்கு, இன்னொரு பக்கம் ராஜி என்னடானா கதிருக்காக பைக் வின் பண்ணது மட்டும் இல்லாம கடைசியில அரசியோட கல்யாணத்தை நடத்தி வைக்க போறதே இப்ப ராஜி தான். இந்த சின்ன வயசுல ராஜி வந்து குடும்பத்துக்கு எவ்வளவு பெருமை சேர்த்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கெல்லாம் மத்தியில இந்த தங்கமேல் வந்துட்டு குடும்பத்துக்கு ஏதோ பெருமையெல்லாம் சேர்க்க வேண்டாம், அட்லீஸ்ட் நம்மளை ஏமாத்தையாவது இருந்திருக்கலாம்ல, இவ்வளவு நாளா நம்ம நம்ப வச்சு ஏமாத்திருச்சு அப்படி சொல்லிட்டு சரவணனுக்கு வந்து தங்கமேல் மேல பயங்கரமான கோவம் வந்துகிட்டு இருக்கு. இந்த கோவத்தோட ரூம்குள்ள போற சரவணன் வந்துட்டு தங்கமேல் பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. எனக்கு என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, நாளைக்கு காலையில என் கூட நீ கிளம்பி வர, முதல் வேலையா நாளைக்கு காலையில நம்ம உங்க காலேஜ் கிளம்பி போறோம், சர்டிபிகேட் ஃபர்ஸ்ட் வாங்குறோம் அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமேலோட சர்டிபிகேட் வாங்குறதுல ஒரே பிடிவாதமா இருக்காரு. பிடிச்சா காலையில என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படி சொல்லி தங்கமேல் வந்து ரொம்பவே பத்திரத்தோட தான் தூங்கவே போறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த நவீனே வந்து ராஜியோட தியாகத்தை புரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆன காரை ராஜி கையில கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.